Welcome Shakshi cooking lifestyle. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது வீட்டிலே செய்யக்கூடிய ஈஸியான சிம்பிளான ஒரு sweet recipe தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆமாங்க, இரநூத்தம்பது கிராம் அளவு மைதா மாவு எடுத்துக்கோங்க. இதை நம்ம வந்து ஒரு பவுலில் நம்ம வந்து கொட்டிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா கால் டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நம்ம நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. இனி பார்த்திங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம். sweet ரெடி பண்ணி எடுக்கும்போது நம்ம அந்த நெய்யோட டேஸ்ட்டு நமக்கு தனியாக நமக்கு தெரியுங்க அந்த ஸ்வீட்டோட. இப்போ பார்த்திங்கன்னா அந்த மூணு டேபிள் ஸ்பூன் நெய்யும் நல்லா மாவோட வந்து அந்த உப்பு நெய் எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நிறைய தண்ணி விட்டுறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம நல்லா பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. எவ்வளோ தூரத்துக்கு மாவு நம்ம ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணி எடுக்கிறோமோ அவ்வளோ தூரத்துக்கு நமக்கு நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சப்பாத்தி மாவு அளவுக்கு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து ரெஸ்ட்டு கொடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம ஜீனி பாகு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு பவுல் அளவுக்கு ஒன்றுக்கு ஒன்றுன்னு அளவுக்கு ஜீனி எடுத்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் இனிப்பு வேணும் அப்படின்னா ஒன்றேகால் பவுல் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு இப்போ கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நமக்கு நல்லாவே கொதி வந்துடுச்சு. லைட்டாக ரெண்டு ஏலக்காய் எடுத்து தட்டி அதோட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக வரும். பொடி வந்தாலும் நீங்கள் வந்து கால் டேபிள் ஸ்பூன் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நமக்கு வந்து ரொம்ப கம்பி பதம் வரணும், லைட்டாக ஒரு கம்பி பதம் அளவு லைட்டாக வந்தாலே போதும். இப்போ நமக்கு வந்து பாகு ரெடி ஆகிடுச்சு. கேஸை ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். இது உங்களுக்கு லைட்டாக கட்டி ஆகிடுச்சுன்னா நீங்கள் வந்து இந்த sweet பொரித்து நம்ம வந்து அந்த சீனி பாகில் நம்ம சேர்க்கும்போது லைட்டாக சூடாக இருக்கணும். கொஞ்சமாக அதுக்கு முன்னாடி தண்ணி விட்டு லைட்டாக சூடு பண்ணி எடுத்திங்கன்னா நம்ம லிக்விட் பதத்துக்கு நமக்கு வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா மாவு நமக்கு நல்லாவே ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம வந்து ஊற வச்சதுனால நல்லாவே ஊறி வந்துடுச்சு. இனி இதை வந்து நல்லா வந்து ஒரு பவுலில் வச்சு உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நீளமாக நம்ம வந்து உருட்டி எடுக்கணும். இன்னும் நம்ம வந்து நீளமாக உருட்டணும். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா நீளமாக உருட்டி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு மீடியம் சைஸில் எல்லாத்தையும் எல்லா உருண்டையும் ஒரே மாதிரி வர அளவுக்கு நம்ம வந்து கத்தி வச்சு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லாத்தையுமே சின்ன சின்ன பீஸ் அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து உருண்டைகளாக நம்ம வந்து உருட்டி எடுத்து ரெடி பண்ணி நம்ம வச்சுக்கலாம். இப்படி நம்ம வந்து உருண்டைகளாக ஒரு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்ம வந்து உருட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இனி சப்பாத்திக்கு நம்ம வந்து தேய்ச்சி எடுப்போம் இல்லையா, அதே போல் எவ்வளோ தூரத்துக்கு மெல்லிசாக தேய்க்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இது நம்ம ஃபஸ்ட்டு தேய்ச்சது. இதில் கொஞ்சமாக நெய் விட்டு இதே போல் தேய்க்கிறது எல்லாத்தையுமே நெய் விட்டு நெய் விட்டு அதுக்கு மேலேயே நம்ம வந்து வச்சுக்கிட்டே வரணும்.
இப்போ பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக நம்ம வந்து தேய்ச்சாச்சு. அதுலேயும் கொஞ்சமாக வந்து நெய் தடவி இது வரைக்கும் நம்ம தேய்ச்சது எல்லா மாவையுமே நம்ம அதுக்கு மேலே ஒன்றுக்கு மேலே ஒன்றா நம்ம இதே போல் அடுக்கி வச்சு லைட்டாக அமுக்கி விட்டுக்கோங்க. இன்னும் ஒருக்கா சப்பாத்தி கட்டையை வச்சு லைட்டாக வந்து நீங்கள் வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மெதுவாக ஒரு எண்டுலேருந்து சின்ன சின்ன இதாக நீங்கள் வந்து இதே அளவுக்கு உருட்டி எடுத்துகிட்டு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் உருட்டி விட்டாச்சு. இனி கொஞ்சமாக மாவு தூத்திக்கோங்க. தூவிக்கிட்டு ரெண்டு சைடும் இதே போல் நீளமாக வராமல் லைட்டாக அமுக்கி கொடுத்துக்கோங்க. இதே போல் இருக்கட்டும். நல்லா மாவு போட்டு நீங்கள் வந்து இன்னும் நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம உருட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை சின்ன சின்ன பீஸாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ளே நமக்கு வந்து ரவுண்ட் ரவுண்ட் ரிங் ரிங் ஷேப்பாக நமக்கு வந்து கிடைக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். ரவுண்டாக ரிங் ரிங் ஷேப்புக்கு நமக்கு வந்து கிடச்சிருக்கு. குழந்தைங்களுக்கு விருப்பமான ரிங் sweet வந்து நமக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா இனி ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து இதே போல் லைட்டாக நீங்கள் வந்து ப்ரெஷ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த ரிங் உங்களுக்கு ரவுண்டு இருக்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இதே போல் மீதி இருக்க மாவு எல்லாத்தையுமே நான் வந்து ரவுண்டாக தட்டி நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து sweet செமையாக இருக்கும். ஜீனி பாகில் போட்டு சாப்பிடும்போது கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகினதும் நம்ம வந்து வச்சுருக்கிற ரிங் மாவு எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சே பொரித்து எடுத்துக்கோங்க. எந்த இதுவுமே நம்ம வந்து எடுத்து கொடுக்கணும்னு தேவையே இல்லை. அதுவாகவே நமக்கு வந்து மேலே எலும்பி வந்துடும். உங்களுக்கு இப்போ பார்த்தா தெரியும். ஒவ்வொன்றா நம்ம போட்டிருக்கிறது எல்லாமே மேலே எலும்பி வந்துடும். நீங்கள் சின்ன சைஸாக போட்டிருக்கீங்கன்னா இன்னும் ரெண்டு நாளும் நீங்கள் வந்து ஆயிலில் போட்டுக்கோங்க. பார்த்தீங்களா, இப்போ நமக்கு வந்து நம்ம போட்ட ஒரு ஸ்வீட்டுக்கு ஒன்று மேலே மாவு மேலே எலும்பி வந்தாச்சு. மைதா மாவு sweet வந்து நமக்கு வந்து ரெடி. ஆனால் இது பார்த்திங்கன்னா மைதா மாவில் சாப்பிட்ட மாதிரியே இருக்குது, செமையாக இருக்கும். பார்த்தீங்களா, நமக்கு வந்து வெந்து எவ்வளோ அந்த ரிங்கு வந்து நமக்கு தெரியுது பார்த்தீங்களா. வந்து இப்போ நம்ம வந்து ஜீனி பாகில் எண்ணெயிலேருந்து எடுத்து ஜீனி பாகில் நம்ம வந்து போட்டு விட்டுக்கலாம். ஒவ்வொரு ஸ்டெப்பாக இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டானா போட்டிருக்கீங்கன்னா அடுத்த ரெண்டு நம்ம வந்து ஜீனி பாகில் போடும்போது இதை எடுத்து நீங்கள் வந்து மாற்றி வச்சுக்கலாம். இனி நம்ம மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே இதே போல் பொரித்து எடுத்துக்கலாம். ஜீனி பாகில் போட்டு நீங்கள் வந்து சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கும் வந்து எவ்வளோ லுக்காக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இப்போ பாருங்கள், நான் ஒன்று பிச்சு காமிக்கிறேன். உள்ளே வந்து ஜூஸியாக தாங்க இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ஜூஸியாக இருக்குது. பிக்கிறதுக்கும் ஈஸியாகவே பிஞ்சு வந்துடுச்சு. அருமையான நமக்கு வந்து sweet வந்து ரெடி ஆகிடுச்சு. மைதா மாவு இருந்தால் இன்றைக்கும் நீங்கள் இதே போல் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.